Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு டியூஸ்டே அன்றைக்கி எடுத்த vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இதில் வந்து ஷார்ட் வீடியோ தான் எடுத்திருந்தேன். ஸோ சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் வந்து நான் உங்களுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். நான் எப்போவும் நிலவாசலில் பூஜை பண்ணுவேன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் நிலவாசலை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள் தான். நான் நைட்டு இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். இது வந்து மூன்றாம் நாள் நான் போட்ட கோலம் தான். ஸோ இப்போ நம்ம வாசப்படியில் மஞ்சள் குங்குமம் இட்டு கோலம் போட்டு பூக்கள் வச்சு ரெண்டு விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம இதுக்கப்புறம் ஷாப்பு கிளம்பி போகலான்னு இருக்கேன். எப்பயும் போல் நான் எலுமிச்சைப்பழம் கட் பண்ணி ரெண்டு பக்கமும் குங்குமம் தடவி வாசலில் வச்சு விட்டுட்டேன். இப்படிலாம் செஞ்சால் தான் நமக்குமே அது மங்களகரமாகவும் இருக்கும், வீட்டுக்குமே ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். ஸோ வெள்ளிக்கிழமையில இல்லை செவ்வாய்க்கிழமையில எப்போல்லாம் எனக்கு வாசலில் லெமன் வைக்கணும், ஒரு மாதிரி திருஷ்டியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கட் பண்ணி வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜை பண்ணிட்டு தான் நான் கிளம்புவேன். எப்பயும் போல் நம்ம சாமி பாட்டு வந்து போட்டு விட்டுட்டேன். கந்த சஷ்டி கவசம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பூக்கள்லாம் போட்டு ரெண்டு அகல் தீபம் ஏற்றி தீர்த்தம் வச்சுட்டு கற்கண்டு வச்சு சாம்பிராணி ஏற்றி இன்றைக்கி சிம்பிளாக ரொம்ப சிம்பிளாக பூஜை பண்ணிவிட்டு நான் கிளம்பியிருக்கேன். ஏன்னா ஷாப்புக்கு போயிட்டு ஷாப்லேயும் நான் எல்லா வேலையும் செஞ்சு பூஜைலாம் பண்ணணும். கண்டிப்பாக ஷாப்புக்கு போயிட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு விளக்கேற்றி பத்தி ஏற்றி வச்சுட்டு பூக்கள்லாம் போட்டு அங்கேயும் நான் சாமி கும்பிட்டு ப்ரே பண்ணிட்டேன். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா ஆண்டாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆண்டாள் வந்து இந்த மார்கழி மாதம்தான் அந்த பாவை நோன்பு இருந்து பெருமாளை அடைஞ்சாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஏகாதேசி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறக்கிற நாள் அன்னைக்கு கண்டிப்பாக நான் கோயிலுக்கு போனேன்னா அந்த கிளிப்பிங்ஸ் உங்களுக்காக நான் கண்டிப்பாக எடுத்து ஆட் பண்ணி போடுறேன். ஸோ நம்ம பாவை நோன்பு இருக்கிறது எவ்வளோ வந்து சுத்தபத்தமாக, எப்படிலாம் நம்மளுடைய நாக்கை அடக்கணும், நம்மளுடைய அலங்காரம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம ஆண்டாள் கிட்டேருந்து தான் கற்றுக்கணும். அவங்க எந்த அளவுக்கு வந்து விஷ்ணு பகவான் மேலே கொண்ட பக்தியின் காரணமாக அவங்கள எவ்வளோலாம் தன்னை எவ்வளோ விஷயம் மாற்றி அந்த நோன்பு அவங்க இருந்தாங்க.
அந்தம் அருளி தீர்வுகளை தந்தாயே. துளசி வனத்திலே கண்டெடுத்தார் உன்னையம்மா.
தூயவராம் பெரியாழ்வார் பேறு பெற்றார் உன்னையம்.
ஒரு ஒரு நாள் அந்த திருப்பாவையில் ஒரு ஒரு பாசுரம் சொல்லுவாங்க. ஸோ முதல் நாள் பாசுரம், இரண்டாம் நாள் பாசுரம்னு ஒரு ஒரு விதமான பாசுரத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே அலங்காரம் பண்ணி பொருட்கள் வச்சு இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் அவங்க சொன்ன விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம யாரை பற்றியும் யோசிக்கக்கூடாது, அதாவது யாரை பற்றியும் தப்பாக பேசக்கூடாது, தப்பான பார்வைகள் பார்க்கக்கூடாது. நம்ம ஒரு நோன்பு இருக்கிறோன்னா அதில் முழு மனதுடன் இருக்கணும். நம்ம வந்து அலங்கரிச்சிக்க கூடாது, அதாவது கண்ணில் மை வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த கோபியர்கள் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து அங்கே வந்து மாடு, பால் இந்த மாதிரி ஐட்டம் தான் நிறைய இருக்கும். ஸோ நம்ம யாரை பற்றியும் தப்பாக பேசக்கூடாதுன்ற கான்செப்டை தான் இதில் வச்சுருக்காங்க. ஆண்டாள் வந்து ஒரு ஒரு பாசுரத்துலேயும் ஒரு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பாசுரம் 2ல் பார்த்திங்கன்னா நம்ம யாரையும் தப்பாக பேசக்கூடாது, தப்பான வார்த்தைகள் உச்சரிக்கக்கூடாது, அந்த மாதிரி நோன்பு இருக்கும்போது ரொம்பவே பக்தி மயமாக இருக்கணும் அப்படின்றதையும் இது வந்து காட்டுது. ஆயர்பாடியை பார்த்திங்கன்னா அங்கே சுற்றி பச்சை பசேல்னு புல்வெளி, பசுமாடு, பால், நெய், தயிர் இது மாதிரி தான் நிறைய கிடைக்கும். அங்கே இருக்க கோபியர்களை ஆண்டாள் என்ன சொல்கிறாங்கன்னா, வாங்க மார்கழி மாத குளிரில் காலையிலே எழுந்து போய் நம்ம நீராடுவோம், நீராடிட்டு நம்ம கண்ணனுக்காக வேண்டுதல் வந்து பண்ணலாம் வாங்க, அதுவும் நம்ம நாக்கை அடக்கணும், யாருமே பால், தயிர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் யார் வந்து இந்தளவுக்கு கடுமையான ஒரு விரதம்லாம் யார் இருப்பாங்க? இதில் பார்த்தீங்கன்னா அழகாக பரந்தாமன் பாற்கடலில் வந்து படுத்துட்ருப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிலை வச்சுருக்காங்க. இந்த பரமபதம் எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லதை செஞ்சு வெற்றி அடையும் போது ஏணி படிக்கட்டில் ஏறுவோம், தீமைகளை செய்யும் போது அந்த பாம்பு ரூபத்தில் கீழே இறங்கி வந்துடுவோம். ஒரு ஒரு பாவத்துக்கும் நம்ம கீழே இறங்கி இறங்கி நம்ம லைஃப்பில் வந்துடுவோம் அப்படின்றத தான் குறிக்குது. இதில் வந்து கோபியர்களை வந்து அவங்க வந்து நீங்கள் அலங்காரம் பண்ணிக்காதீங்கன்னு சொன்னாங்க இல்லையா, சிகை அலங்காரம் பண்ணக்கூடாதுன்னாங்க. ஒருவேளை கண்ணனே வந்து ஒரு அலங்காரம் பண்ணால் எப்படி இருக்குன்ற காட்சியை தான் இங்கே வச்சுருக்காங்க. கண்ணன் வந்து அவங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணி விடுறாரு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அவரே வந்து தலைவாடுற மாதிரி ஒரு காட்சி இருக்குது. அது போல் நம்மளை நம்ம எந்த அளவுக்கு வருத்திக்கிட்டு ஒரு விரதம் மேற்கொள்கிறோமோ அதுக்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த தீம் செட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஒரு நாளும் ஆண்டாளுடைய பெருமையும் ஆண்டாள் எழுதிய அந்த திருப்பாவையோடைய பெருமையும் நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வைக்கிறதுல எனக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக தெளிவாக புரியுது. ஸோ அவங்கள துளசி மாடம் கிட்டேருந்து கண்டெடுத்து தூக்கி தானே விஷ்ணு சித்தர் வந்து அந்த குழந்தைய துளசி மாடம் கீழேருந்து எடுத்ததுனால அந்த கான்செப்டை வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து கிளினா ரொம்ப பிடிக்கும். அந்த கிளி தான் தூது சென்று அவங்கள வந்து ஆண்டாளை வந்து சேர்த்து வச்சுது விஷ்ணு பகவான் கூட. அவங்க ஒரு குழந்தையா இருக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்காங்கன்றதை காட்டுது. ஒரு ஆண்டாளுக்காக அவரே கும்பத்தை எடுத்து அவங்கள வரவேற்கிறாரு. இந்த பாவை நோன்புல விஷ்ணு பகவான் அவங்கள வரவேற்கிறாரு.
ஸோ அப்படியே அது தத்ரூபமாக இங்கே போட்டிருக்கு. அதாவது குட்டி கிருஷ்ணரும் குட்டி ஆண்டாலும் கீழே படுத்துட்ருக்க மாதிரி ஒரு கான்செப்டில் பூக்கோலம்லாம் போட்டு அழகாக வந்து செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம இது போல் கதைகளை குழந்தைங்களுக்கு சொல்லும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப ஆர்வமாக கேட்டுப்பாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லும்போது அவங்களும் வந்து நல்லா வந்து இந்த இது கூட என்ன சொல்கிறதுனா அந்த பக்தின்ற ஒரு விஷயத்தில் ஐக்கியமாயிடுவாங்க. ஸோ ஆண்டாள் வந்து அலங்காரம் ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க நோன்பு இருக்கும்போது ரொம்ப அலங்காரம் பண்ணிக்க மாட்டாங்க. நான் சொல்லியிருக்கேன், ஆண்டாள் சூடிய மாலையை தான் விஷ்ணு பகவானுக்கு ஒரு ஒரு நாளும் சாத்துவாங்கன்னு. ஸோ அவங்க ஒரு ஒரு வாட்டியும் கண்ணாடியில் வந்து நின்று பார்ப்பாங்க. அவங்க போட்டிருக்க மாலை, அவங்களுடைய அலங்காரம் பெருமாளுக்கு அவங்க நிகராக இருக்காங்களா, ஜோடி பொருத்தம், அவங்க வந்து தன்னை வந்து அலங்காரம் பண்ணி கண்ணனுக்கு நிகராக அவங்கள வந்து பார்ப்பாங்க. நம்ம கண்ணனுக்கு மனைவி ஆகிறதுக்கு மேட்சிங்காக இருப்போமா அப்படின்னு ஒரு ஒரு நாளும் இப்படி பண்ணதை ஒரு நாள் தான் விஷ்ணு சித்தர் பார்த்துட்டு அவங்கள கண்டிப்பார். கண்ணனே வந்து எனக்கு ஆண்டாள் சூடிய மாலை தான் வேணும்னு கேட்பார். இதை நான் ஒரு லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இதை நான் சொல்லியிருந்தேன். இவர் தான் விஷ்ணு சித்தர். இவர் வந்து ஒரு மாலை தொடுத்து கோவிலில் வந்து கண்ணனுக்கு பணிபுரிகிற ஆள் தான் இவர். ஆனால் இவர் வந்து அந்த அளவுக்கு அந்த குழந்தைய எப்படிலாம் ஆண்டாளை வளர்த்து, எப்படி தமிழ் புலமை வாய்ந்து அவங்கள வளர்த்து எப்படிலாம் அவங்கள பார்த்து நின்றுருக்காரு அப்படின்னு இந்த பாசுரத்தில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த செட்டப்பும் அவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம ஆண்டாளுடைய சரித்திரத்தை எடுத்து பார்க்கும்போது நமக்குமே ஆண்டாள் வந்து இந்த அளவுக்கு பெருமாள் அடையிறதுக்கு இவ்வளோலாம் பண்ணியிருக்காங்களா, இந்த மாதிரி ஒரு கான்செப்டை எடுத்து ஒருத்தவங்க பண்ணுறாங்க இல்லையா. ஸோ இது வந்து லக்ஷ்மி தாயாரோட விளக்கு. இங்கே வந்து பரசுராமன் படுத்துட்ருக்கா போல், பாற்கடலில் படுத்துட்ருப்பார்ல, அது போல் அந்த 5 தலை நாகம் வைத்து படுத்துட்ருக்காரு. ஒரு கும்பம் வந்து கும்பம் கோலமில் இருக்கா மாதிரியும் பக்கத்தில் கற்கண்டு வச்சு அவருக்கு இன்னைக்கு நைவேத்தியமாக பூஜை பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து 3ஆம் நாள் உலகளந்த பெருமாளை பற்றி இதில் சொல்லியிருப்பாங்க. அவர் அந்த 3 அடிக்காக எப்படி இந்த உலகத்தை அளந்தார். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன இன்ஃபர்மேஷனை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து மாறி மழை அதிகமாக பெய்யும். அப்படி பெய்யும் போது பார்த்திங்கன்னா வயல்வெளியிலலாம் நல்லா தண்ணி நிற்கும். அதில் மீன்கள்லாம் துள்ளி குதிக்கும். அந்த குளம், ஏரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய இருந்து பூக்கள் அதிகமாக பூக்கும்ன்ற கான்செப்டை தான் இதில் வச்சுருக்காங்க. அந்த பூக்களை சுற்றி வண்டுக்கள் தேன் எடுக்க நிறைய மொய்க்குமா. ஸோ கலர் கலரான வண்ண பூக்கள்லாம் வந்து ஒரு ஒரு பாசுரத்துலேயும் என்ன மாதிரி கான்செப்டை சொல்லியிருக்காங்களோ அந்த கான்செப்ட் ரிலேட்டடாக இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அந்த குளத்தில் பூக்கள்லாம் இந்த மாதிரி பூக்கள்லாம் அழகழகாக பூத்து நீர்நிலைகள்லாம் அழகாக இருக்கும். அந்த கோபியர்கள்லாம் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா அப்படியே பச்சை பசேல்னு மாடுலாம் மெஞ்சிக்கிட்டு மீன்லாம் துள்ளிக்கிட்டு வாத்து இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கான்செப்டை தான் இதில் குறிக்குது. இதில் உலகளந்த பெருமாள் பற்றி சொல்கிறனால அவருடைய பாதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய பாதத்தை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ட்ரீஸ்லாம் இருக்கா போல். அதுக்கப்புறம் அங்கே மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலை சுரந்துக்கிட்டே இருக்குமா. பால் வழிய வழிய பானையில் கொடுக்கறத அந்த கோபியர்கள் ஆச்சரியமாக நின்று பார்த்துட்ருப்பாங்களாம். ஸோ கோமாதான்றதுனால இன்றைக்கி காமதேனு விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா அந்த செட்டப்பில் அவங்க கோபியர்கள் நின்று பார்க்குறாங்க. அது இல்லாமல் அந்த காமதேனுவில் பார்த்திங்கன்னா கோடான கோடி தேவர்களும் இருக்கிறத வந்து அந்த காமதேனோட உடம்புல இருக்கு இல்லையா, அதை வந்து பசுமாட்டை கான்செப்டாக வச்சுருக்காங்க. இது சொம்பு ஃபுல்லாக பால் வச்சு காமிச்சிருக்காங்க. அந்த பசுமாடு வந்து தானாக பால் சுரந்துட்டே இருக்கும் இல்லையா, அதை தான் இதில் காமிச்சிருக்காங்க. ஸோ இது ஆச்சரியமாக இந்த கோபியர்கள்லாம் வியந்து பார்த்துட்ருப்பாங்க அந்த பசுமாடு பால் கொடுக்கறத. இது போல் அழகான தீம்ஸ்லாம் நம்ம வீட்டில் வைக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொலு வைப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க வீட்டில் இந்த மாதிரி பொம்மைகள்லாம் நிறைய இருக்கும்போது அவங்க வந்து இந்த தீமாக வச்சு நமக்கு கான்செப்டை வந்து காட்டுறாங்க. இது மூலயமா நம்ம வந்து சிம்பிளாகவே இந்த திருப்பாவை பாசுரம் இதை பற்றி நம்ம சீக்கிரமாக புரிஞ்சிக்க முடியும். அந்த மாதிரி பிக்சர்ஸாக வச்சு நமக்கு காட்டும் போது நமக்கு நல்லாவே புரியும். ஸோ இது வந்து நம்ம பெருமாளுடைய பாதம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தாயாரும் பெருமாளும் இருக்கா போல் ஒரு ஸ்டாச்சு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த உலகளந்த பெருமாள் வந்து அளந்தார் பார்த்திங்களா, அந்த ஸ்டாச்சுவும் அங்கே இருக்குது. ஸோ இந்த உலகளந்த பெருமாளுடைய இது காஞ்சிபுரத்துலேயும் இந்த கோவில் இருக்குது. ஸோ காஞ்சிபுரத்தை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய கோவில் தான். இதில் நான் வந்து பக்தவ தூதுவ பெருமாள் அப்படின்னு அந்த கோவிலுக்கு தான் நான் போனேன். அதில் வந்து பெருமாள் உயரமாக உட்காந்துட்டு இருக்க காட்சியை நான் பார்த்தேன். ஆனால் உலகளந்தாள் பெருமாள் கோயிலுக்கு போக எனக்கு டைம் அன்றைக்கி லேட் ஆகிடுச்சு. அதனால் நான் கிளம்பிட்டேன். கண்டிப்பாக ஒரு நாள் போகலான்னு இருக்கேன். இந்த மார்கழி மாதத்தில் ஆண்டாளோட பெருமையும் வரலாறும் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனும் நான் பார்த்த சில காட்சிகளை உங்களுக்காக அதை காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த vlog இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். மறக்காமல் லைக் கொடுங்க, subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.
நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.